எச்சரிக்கை. சூப்பர் மாடு வெற்றி பெற்றார். சூப்பர் சூப்பர் விட்டாரு விட்டாரு. ஆஹா சூப்பர் மாடு வெற்றி பெற்றார். மாடு வெற்றி பெற்றார். சூப்பர் மாடு.
அருமையான சூப்பர்.
தம்பி சூப்பர். சூப்பர் சூப்பர் கொண்டு போடு கொண்டு போடு. யார் வருது யார் வருது? உளுத்தாப்படி உளுத்தாப்படி புடிச்சு போடு புடிச்சு போடு. சூப்பர் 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 மாடு வெற்றி பெற்றது தம்பி.
அருமையான மாடு, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றுதான்.
பிடிக்காத, வாழ பிடிக்காத, காலை கிட்டி போடாத, ரெண்டு பேரும் பிடிக்காத, மேல பிடிக்காத. ஆஹா ஆஹா super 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 super.
அருமை அருமை அருமையான மாடு, அருமையான மாடு,
சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. ஒரு சைக்கிள் தம்பி.
அடுத்து சிவகங்கை சீமை மண்ணின் மைந்தர் ஜல்லிக்கட்டு நாயகன் கண்டரன்பட்டி சீமான் முரசு இருப்பான். ஹரிஸ் தொண்டை ஹரிஸ். அதே அப்பா முன்னூத்தி ரெண்டு மாடு சூப்பர்.
மாடு வெற்றி பெற்றது தம்பி.
விநாயகம் கௌதம் விஜய்
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
ஆஹா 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 super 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 super. அருமையான மாடு, அருமையான மாடு. ஆஹா ஆஹா ஆஹா.
கை தட்டியா, கை தட்டியா, கை தட்டியா.
அடா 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 அடா.
ஒரு மாடு எவ்வளவு தூரம் கஷ்டம் இருப்பாரு.
மாடு வெற்றி பெறுமா, மாடு வெற்றி, அருமையான மாடு, மாடு வெற்றி பெறும்.
கை தட்டியா, கை தட்டியா.
சூப்பர் மாடு.
இப்படி விளையாடுற மாட்டுக்கு கை தட்டுங்கயா.
எல்லாம் நோட் பண்ணிங்க, அருமையான.
Very good, very good.
அடுத்து புதுக்கோட்டை மாவட்டம் முத்தாடிப்பட்டி.
தம்பி.
மாடு வெற்றி பெற்றது.
அருமையான மாடு, சைக்கிள் மாடு வெற்றி மாநில இளைஞரணி செயலாளர் திரு மாவீரன் பி எஸ். ஆஹா ஆஹா.
சூப்பர்
அருமையான மாடு, சூப்பர் மாடு. மாடு முடிஞ்ச உடனே பிடி பாப்பா.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஆஹா
ஆறு வருது. சூப்பர். எட்டு போகுது தம்பி, சரியான தொட்டு போடு. யார் இருக்கியா? ஆள் இருக்கா? முடிஞ்ச ஆள் இருக்கா? ஒரு ஆள், ஒரு ஆள். சரியான அடடடடா, என்ன கம்பீரம், என்ன கம்பீரம்! மாடு மாடு அருமையான. சூப்பர் சூப்பர் சூப்பர். அரு அரு வா, நெருங்கி வா. யார் வருது? தொட்டு பாரு. சூப்பர் சூப்பர். அடடடா, வருது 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 வருது. சூப்பர் சூப்பர். அடடடா, தொட்டு பாருப்பா, தொட்டு பாரு.
இந்த மாடு
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெட்டி பெற்று மாடு பண்ணிக்கீங்க. அருமையான மாடு, மாடு வெட்டி பெற்று.
மாட்டுக்காரன் கூட்டிட்டு போயிடு.
திருச்சி மாவட்டம் வெற்றி பெற்றிருப்பான்.
மாட்டுக்காரன் மாட்டை கூட்டிட்டு போலாம்ப்பா. மாடு வெட்டி
ஒரு மாடு வெற்றி பெற்றுச்சு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் தம்பி. சூப்பர். ஆ ஆ ஆ சூப்பர் சூப்பர். தொட்டு பாரு. சூப்பர் அரு அரு அரு. மாடு வெற்றி பெற்றது.
அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்று. மாடு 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 வெற்றி பெற்று. அடுத்த மாடு.
அண்ணா, அடுத்த மாடு எடுத்துருங்க. அடுத்த மாடு எடுத்துருங்க.
அடுத்த மாடு டோக்கன் கொடுங்க. அடுத்த மாடு டோக்கன் கொடுங்க. அடுத்த மாடு திமுக ஒன்றிய செயலாளர் விஜயகுமார் சார்பாக புகழ்பெற்ற டோக்கன் குரூப் வழக்கறிஞர் மகேஸ்வரன் குரு புல்லட் குரூப் விக்கி மடுப்பா புகழ்பெற்ற காலை அருமையான மாடு. ஆஹா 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 சூப்பர் super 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 super.
மாடு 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 மாடு.
முன்ன பட்டு பாரு. ஐயோ ஏ சூப்பர் மாடு.
Very good, very good. Double.
கண்டகன் சிங்கம் சீம முரசு. ஆ ஆ ஆ சூப்பர் சூப்பர் சூப்பர். அரு அரு தொட்டு பாரு, தொட்டு பாரு. சூப்பர் சூப்பர். அரு அடடா சூப்பர் தம்பி. அரு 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 அரு. தொட்டு பாருங்க, தொட்டு பாருங்க. புடிச்சு பாருங்க, புடிச்சு பாருங்க. சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
கீழே கீழே விடுடா, கீழே
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
சூப்பர் சூப்பர் அருமையான மாடு.
மாட்டுக்காரன்
மாடு பின்னாடி போயிரு, மாடு தஞ்சாவூர் மாவட்டம் வல்ல பேர் மாவட்டம்.
மாட்டுக்காரன் உள்ள வராத. மாடு
சூப்பர் தம்பி, அருமையான மாடு.
எதையும் வீசாத வீசாத. டைம் கொடுத்து அனௌன்ஸ் பண்ணிட்டு மாட்டு பரிசு
தம்பி அருமையான மாடு
வல்லம் டேவிட் வல்லம் டேவிட் வல்லம் டேவிட்
சூப்பர் சூப்பர் ஆ ஆ ஆ சூப்பர் விட்டுறாத விட்டுற ஆ சூப்பர் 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 அருமை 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 தம்பி அருமை ஆ ஆ சூப்பர் சூப்பர் அடடா நல்ல பாம்பா பழைய மாடு அருமை.
மாடு விட்டாங்க.
சூப்பர் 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 அருமை அருமை அருமை. தொட்டு பாரு தொட்டு பாரு தொட்டு பாரு. அருமையான மாடா அருமையான மாடா. நோடிக்கு இருக்குது நோடிக்கு இருக்குது. சூப்பர் சூப்பர். டேய் எச்சரிக்கை எச்சரிக்கை எச்சரிக்கை. மதுரை மாவட்டம் செக்காரன் கே பிரியவரம் கதிரவன் ஐயப்பன் மாடு ரெட்ரோஸ் சித்தட்டா.
வீரர் யாரும் மாட்டை பிடிக்கலன்னா பேச்சு மாத்திடுவோம்.
சரியான புடிச்சு பாரு, சரியான புடிச்சு பாரு.
பின்னாடி போ. ஆரஞ்சு கட்டியிருக்கணும்.
தம்பி பிடிக்க ஆரம்பிக்க பிடிக்க ஆரம்பிக்கா பிடிக்க ஆரம்பிக்கா பிடிக்க ஆரம்பிக்கா.
டீம்ஸ் வெளியில போப்பா, அந்த வெளியில போ நீ. அந்த சீட் வெளியில முன்னாடி போ, முன்னாடி போ, அப்படியே முன்னாடி போ, முன்னாடி.
தம்பி அண்ணா அண்ணா சூப்பர் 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 மாடு மாடு வெற்றி பெற்றது.
வெரி குட். மாட்டை கூட்டிட்டு போ, மாட்டை கூட்டிட்டு போ.
மாடு வெற்றி பெற்றது. சிறுகரைப்பு முத்தமிழ் செல்வன் முக்கிய பைனான்ஸ் மாடியா ஐம்பதாயிரம் மாட்டுகள் கொடுத்துருக்காங்க பணம். ஜிவிஎஸ் மாடியா ரெண்டு மாடியா ஐம்பதாயிரம் சரியாக பிடிச்சு ஐம்பதாயிரம் நம்பர் ஐம்பதாயிரம் ரூபாய்.
முன்னாடி போ.
முத்துச்செல்வன் முக்கிய பைனான்ஸ் மாடியா. ஆ சூப்பர் முத்திர முத்திர ஆறு சூப்பர் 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 மாடு சூப்பர் மாடு சூப்பர். ஐம்பது ஐம்பதாயிரம் ரூபாய் சார் சார் கட்டிடுவோம். தம்பி இது வாங்கிக்கோ.
எப்பா கொஞ்சம் சீக்கிரம் வெறும் விழா கமிட்டி கொஞ்சம் கவனிங்க.
கள்ளக்குடி கருப்பு மாடியா கள்ளக்குடி கருப்பு மாடு சூப்பர் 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 மாடு வெற்றி பெற்றது.
விழா கமிட்டி விழா கமிட்டி நூத்தி ஐம்பத்தி ஆறு மாடு தான், ஏழு தான்.
கள்ளக்குடி மாட்டு
ராஜேஷ் மாட்டு குழுவினர் பின்னாடி போ.
ஆஹா சூப்பரா அருமையான ஒரு மாடு வெற்றி பெற்றுப்பா.
வெரி குட், நல்ல முயற்சி.
ஒரே ஆஹா சூப்பரா சூப்பரா ஏய் சூப்பர் சூப்பர் சூப்பர்.
மாட்டுக்காரன் பின்னாடி போயிரு. ரோஸ்
ஆஹா சூப்பர் மாடியா அருமையான மாடியா மாடு வெற்றி பெற்றுப்பா.
கொஞ்சம் உள்ள வா.
ஆஹா சூப்பர் மாடியா திருச்சி காஞ்சமலை அமைச்சர் மாடு வெற்றி பெற்றது.
பெரிய கருப்பு. ஆஹா ஆஹா சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆஹா அருமையான அருமையான சூப்பர் மாடுதான். அடே அப்பா,
மத்த ஆளெல்லாம் வெளியில போ.
பூசாரி பிள்ளை ஏற்று அவன் இருப்பான். மாடு சூப்பர் சூப்பர் சூப்பர். முத்தல ஐயா தம்பி நெருங்கிடுவான்.
எப்பா மாட்டிக்கிட்டான், கொம்புல மாட்டிக்கிட்டான், கொம்புல மாட்டிக்கிட்டான்.
மாடு வெற்றி பெற்றது.
அவனை மாட்டுல இருந்து ரிலீஸ் பண்ணு, மாட்டுல இருந்து ரிலீஸ் பண்ணு.
மாட்டின் பேர் துணியை.
ஒரு ஆள் படி, ஒரு ஆள் படி.
சூப்பரா
அருமையான மாடு.
மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
பிடிக்கலன்னா உனக்கு போ பின்னாடி.
சூப்பர் சூப்பர் சூப்பர். தொட்டு பாரு தொட்டு பாரு தொட்டு பாரு. அடடா தொட்டு பாருங்க தொட்டு பாருங்க பிடிச்சு பாருங்க. Super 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 super. அருமை அருமை தம்பி தொட்டு பாரு. சரியா பிடிச்சு பாரு தம்பி, சரியா பிடிச்சு பாரு. என்ன கோவம் என்ன கோவம் இந்த மாடிக்கு என்ன கோவம்? மாடிக்கு பேர் என்ன? அடே மாடிக்கு பேர் என்ன?
தளபதி காத்தான் இருப்பான்.
நான்
மட்டக்காரி மட்டக்காரி கள்ளக்குடியே இருங்க, கள்ளக்குடியே இருங்க.
ஒரு சைக்கிள் ஒரு சைக்கிள் அமைச்சரும் ஒரு சைக்கிள் புடிச்சு போரு தம்பி. பிடிக்க ஆள் இருக்கா? பிடிக்க ஆள் இருக்கா? பிடிக்க ஆள் இருக்கா?
சூப்பர் மாரியா காலமே இல்ல, பிடிக்காதுங்க.
கொடுங்க,
பிடிக்காது மாடுபடி வீர பிடிக்க மாட்டேன், பிடிக்க மாட்டேன். ஏ வெறி பிடிங்க, ஒரு ஆள் புடியா பாப்போம், ஒரு ஆள் புடியா. அருமையான மாடு சூப்பர் மாட்டேன்.
முழுக்க திசை
காத்தான்
டைம் கொடுங்க, டைம் கொடுங்க. முடிஞ்சதுன்னா டைம் அனௌன்ஸ் பண்ணு.
மாடு வெட்டி பெறுப்பா,
மாடு வெற்றி பெற்றது. ஒரு சைக்கிள்.
மாட்டை கூட்டிட்டு போப்பா. முடிஞ்சது, முடிஞ்சது.
எங்க அடுத்த மாடு மலேசியா தத்து தவறாசி எஸ்பி செல்வகுமார் சேலம் வேளாண் குரூப்ஸ் கார்டன்.
Very good. கூட்டிட்டு போய்
சூப்பர் தொட்டு பாரு தொட்டு பாரு. அடடா சூப்பர் சூப்பர். என்ன ஆட்டம் என்ன ஆட்டம் ஆட்டம். Super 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 super. ஒரு சைக்கிள் ஒரு சைக்கிள்
சேலம் வேளாண் கருணை நிர்வாக தூக்குதல் வரப்பட்ட மாடு.
எப்பா அந்த மரத்துக்கு மேல இருக்கிறவங்க இறங்குங்க.
ஒரு சைக்கிள் ஒரு சைக்கிள். அதே
எப்பா கொஞ்சம் டைம் கொடுங்க. நீங்க அனௌன்ஸ் பண்ணும்போது நீங்க அனௌன்ஸ் பண்ணுங்க, அப்புறம் எனக்கும் டைம் கொடுங்க. அங்க மரத்துக்கு மேல எல்லாம் இருக்கிறவங்க இறங்கி இருக்குங்க.
மாடு அறிவிக்கல அறிவிக்கல. Super super.
மரத்துக்கு மேல இருக்க.